அனைவருக்கும் வணக்கம். நான் பாரம்பரிய பெருமைகள் மிகுந்த தேசிய கல்லூரியினுடைய தமிழாய்வுத்துறை பேராசிரியர் முனைவர் க. புவனேஸ்வரி. இன்று இங்கு நான் கூறப்போகின்ற தலைப்பு ஆண்டாள் பாசுரங்களில் படிமங்கள். ஆண்டாளினுடைய பாசுரங்கள் அப்படிங்கிறது இடைக்கால இலக்கியத்தை சேர்ந்தது, அதாவது பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். படிமங்கள் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் இமேஜ்னு சொல்லுவோம். அதாவது புதுக்கவிதையினுடைய உத்தி முறைகளிலே ஒன்று இந்த படிமங்கள். அப்ப இன்றைய காலகட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த படிமம் அப்படிங்கிற அமைப்பை இடைக்கால இலக்கியமான பக்தி இலக்கியத்திற்கு எவ்வாறு பொருந்தி வருகிறது அப்படிங்கிறத சிந்திக்கிறது தான் இந்த தலைப்பினுடைய சிறப்பு. ஏன்னா பக்தி அப்படின்னாலே கடவுளை அடைதல் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு நெறிகளை வருங்கால தலைமுறையினருக்கு இந்த பக்தி இலக்கியங்கள் எடுத்து கூறியிருக்கின்றன. இந்த சிறப்பை வெளிக்கொண்டு வருவதுதான் இந்த பேச்சினுடைய சிறப்பம்சம். ஆண்டாளினுடைய எல்லா பாடல்களிலும் எடுத்து பார்த்தோம்னா பல்வேறு விதமான படிமங்கள் அமைந்திருக்கின்றன. கட்புலப்படிமம், செவிப்புலப்படிமம், நாற்றப்படிமம், இயக்கப்புலப்படிமம் அப்படின்னு படிமங்களுடைய பல்வேறு வகைகள் ஒவ்வொரு பாடலிலும், குறிப்பாக திருப்பாவை பாசுரங்கள் எல்லாமே இந்த படிம வகையை சேர்ந்ததுதான். பொதுவாக ஒரு பாட்டுல ஒரு படிமம் அமைந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம சிந்திக்க போகின்ற இந்த பாடலிலே மூன்று விதமான படிமங்கள், இதை கலவைன்னு சொல்லுவோம். இப்படி கலவை அமைப்பிலே இந்த பாடலிலே இந்த படிமங்கள் அமைந்திருக்கின்றன. இதோ அந்த பாடல் உங்களுக்காக. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஊழியுள் போக்கு முகந்து கோடார் தேரி, ஆழியுள் போக்கு முகந்து கோடார் தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
இந்த பாடலிலே எடுத்து பார்த்தோம் என்றால் ஒரு அழகான அறிவியல் செய்தியையும் ஆண்டாள் இங்கே உள்ளே பொதிந்து வைத்திருக்கின்றாள். கடல் நீர் ஆவியாகி மேகமாக மாறி அதுதான் மழையாக பொழிகிறது என்பது அறிவியல். இந்த கருத்தை தான் பாடலின் முதல் அடியான ஆழிமழை கண்ணா என்கின்ற இந்த பாடலிலே கூறியிருக்கின்றாள். இதுல மூன்று விதமான படிமங்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று கட்புல படிமம், அதாவது கண்களுக்கு தெரிவது. இங்கே என்ன கண்களுக்கு தெரிகிறதா? அந்த இறைவனுடைய வடிவம் போலே மேகங்கள் கருநிறத்திலே இருக்கின்றன. அடுத்து இரண்டாவது சொன்னா அந்த மழை எப்படி பொழிகிறதா? தாழாதே சார்ங்கம் உதைத்திட்ட சரமழை போல். அந்த மழைத்துளி ஒவ்வொன்றும் மேலே எப்படி படுகிறது? அம்பு மழை பொழிவதைப் போல என்று உணர்ச்சி படிமம், இதை நொப்புல படிமம் என்று சொல்வார்கள். அந்த படிமம் இங்கே நமக்கு தெரிகிறது. அதுபோல செவிப்புல படிமம், அங்கு ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. ஆழின்னா சக்கரம், பெருமாளினுடைய கைகளிலே இருக்கக்கூடிய சக்கரத்தை போலே மின்னலானது மின்னுகிறது. வலம்புரி என்றால் வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கினை போல அந்த ஒலியானது இடியிடிக்கும் ஓசையானது கேட்கிறது. ஆக கட்புலப்படிமம், செவிப்புலப்படிமம், நொப்புலப்படிமம் என்று மூன்று வகையான படிமங்களை இந்த ஒரே ஒரு பாசுரமே உள்ளடக்கி காணப்படுகிறது. இது இந்த பாடலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இப்படி நம்முடைய அன்பிற்குரிய அனைவரும் பல்வேறு வகைகளிலே இந்த பக்தி இலக்கியங்களை நாம் சிந்திக்க தொடங்கினால் வருங்கால தலைமுறையினருக்கு ஒரு புதிய பரிமாணம் கிடைக்கும். இதை தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.